கடந்த ஐந்து கடந்த ஐந்து வருடங்களாக துல்லியமான ஒலி மற்றும் காணொளி உரையாடல்களுக்கு ஸ்கைப் முன்னிலை வகித்து வந்தது. ஆனால் இப்பொழுது பல புதிய புதிய ஆப்ஷன்கள், சொப்ட்வேர்கள் காணப்படுகின்றன. காணப்பட்டாலும் அந்த ஸ்கைப்பின் தரமானதும் அதை பாவிக்கும் மக்களது எண்ணிக்கையும் குறைந்து விடவில்லை. அந்த வகையில் தனது முன்னணி நிலையை தக்க வைப்பதற்காக ஸ்கைப்பானது நாளுக்கு நாள் புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இன்று நாங்கள் பார்க்க இருப்பது ஸ்கைப் கைப் ஸ்கைப் என்னும் சொப்ட்வேரை தங்களது கணனியிலோ தங்களது தொலைபேசியிலோ தரவிறக்கிக் கொள்ளாத நண்பர்களுடன் எப்படி தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது என்பதற்காகவே ஸ்கைப்பானது புதிய ஒரு வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த வசதியின்படி நான் எங்களது நண்பர்கள் ஸ்கைப் என்னும் சொப்ட்வேரை தங்களது கணனியில் அல்லது தொலைபேசியிலோ தரவிறக்கி கொள்ளாவிட்டாலும் அதற்குரிய ஒரு புதிய ஒரு வசதியின் மூலமாக தொடர்பு கொள்ள முடியும். அதை இப்போது நீங்கள் இந்த காணொளி விளக்குகிறது. அதாவது நீங்கள் முதல் உங்களது ஸ்கைப் அக்கௌண்டை ஓப்பன் செய்தவுடன் உங்களது காணனியில் இடது கரை இடது பக்க மூலையில் மேற்பக்கமாக நியூ என்னும் ஒரு ஒரு பட்டன் இருக்கின்றது. அந்த நியூவை நீங்கள் உங்களது மவுஸை கிட்டே கொண்டு போகும்போது create a new conversation that anyone can join என்று காட்டும். ஆகவே அந்த நியூவை நீங்கள் கிளிக் செய்து கொள்ளுங்கள். நியூவை கிளிக் செய்தவுடன் நீங்கள் பார்க்கலாம் அன்டைட்டில் கன்வர்சன் என்று வரும் கன்வர்சன். ஸோ அதில் நீங்கள் இந்த எடிட் என்பதை கிளிக் செய்து நீங்கள் உங்களுடைய உரையாடலுக்கான தலைப்பை கொடுக்கலாம். ஸோ நான் நியூ லைஃப் ஸ்பீக் ஸ்பீக் என்ற பெயர் வச்சிருக்கிறேன். நியூ லைஃப் என்ற பெயர் வைத்திருக்கிறேன். அதன் பின் இதை சேவ் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போது நியூ லைஃப் என்ற பெயரிலே உங்களது உரையாடல் ஆரம்பிக்க போகிறது. அதற்கான அந்த ஜாயின் பண்ண வேண்டிய லிங்க் இங்கே அருகில் காணப்படுகிறது. ஸோ இந்த லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி உங்களது நண்பர்களுக்கு உடனடியாக இமெயில் செய்து கொள்ளலாம். அல்லது இமெயில் வசதியும் அருகில் காணப்படுகிறபடினால் இந்த இமெயிலை கிளிக் செய்து உங்களது இமெயிலை திறந்து செய்து கொள்ளலாம். அல்லது வேறு அக்கௌண்ட் வழியாகவோ தொடர்பு ஃபேஸ்புக் என்று சொன்னால் இந்த லிங்கை நீங்கள் காப்பி செய்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் இப்படியாக ஸ்பேஸ் செய்து உடனடியாக அனுப்பிக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு வசதிக்காக எனது எனது ஸ்கைப் அக்கௌண்ட்லேயே செய்து காட்டுகிறேன். ஸோ இப்படியாக ஜாயின் பண்ணப்படும். ஆனால் இதை கிளிக் செய்தவுடன் அவர்கள் உடனடியாக உங்களது ஸ்கைப் அக்கௌண்டில் தொடர்பு செய்து கொண்டு இது உரையாடி கொள்ளலாம். இப்படி இந்த வசதியின் மூலம் முந்நூறு பேர்களை மேக்சிமம் முந்நூறு பேர்களுடன் அதியுச்சமாக தொடர்பு கொள்ளலாம் என்று காட்டுகிறது. ஆனால் இது எனது ஒரே கம்ப்யூட்டர் என்றபடியாக தொடர்பு கொள்ள முடியவில்லை. நீங்கள் இந்த வசதியை பயன்படுத்தி உமது நண்பர்களுடன் உரையாடி உங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து உங்களது உறவை வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி.